மோடி அமித்ஷா தான் RSS BJP எல்லாத்துக்கும் தலைவர். மோகன் பகவத் RSS மட்டும்தான் தலைவர். RSS என்ன சொல்லிச்சான், ஆட்சியை நீங்க கவனிச்சுக்கோங்க, கட்சியை நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுக்கும் பாஜக இடம் கொடுக்கல. கட்சியை நாங்களே பார்த்துப்போம், ஆட்சியை நாங்களே பார்த்துப்போம். நம்ம RSS dummy பீஸா. கொஞ்சம் கொஞ்சமாக BJP is Modi, Modi is பிஜேபின்னு ஆயிடுச்சு. அது தடுக்க முடியாது. RSS அதனால இருதலை கொல்லி எறும்பா இருக்குது. அவர் பகச்சிக்கவும் முடியல, இறங்குன்னு சொல்லவும் முடியல. அதான் அமித்ஷா ஒன்று சொல்லியிருக்கார், நான் ஓய்வு பெறப் போகிறேன், ஓய்வு பெற்றால் இயற்கை விவசாயம் செய்வேன். ஏங்க அப்போ அமித்ஷாவோட பிரதமர் கனவு என்ன ஆச்சு? அடுத்த பிரதமர் நான் தான் சொல்லிட்டு இருந்தீங்களே. மோகன் பகவத் கேட்டிருக்காரு, நீங்களா விலக போறீங்களா இல்லை நாங்க ஏதாவது முடிவு பண்ணிட்டோமா? நிதின் கட்கரி உட்பட அனைத்து RSS ஆதரவாளர்களும் மோடி ஆட்சியில் ஓரங்கட்டப்பட்டார்களா என்றால் கண்டிப்பாக ஓரம் கட்டப்பட்டார்கள். அது எந்த அரசியல் நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் மறுக்க முடியாது. வைகோ இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்லைங்க. It's great parliamentarian. அவரை மாதிரி ஒரு சிறந்த பாராளுமன்றவாதி தமிழ்நாட்டில் பார்க்கறது கஷ்டம். பிரதமரே வந்து உட்காந்து கேட்பார் வைகோ பேசும்பொழுது, இப்படி ஒரு சில்வர் டங் ஆரேட்டர். சில பேர் உங்களை விட்டு போன போது உங்க கூட இருந்தது மல்லை சத்யா. எல்லாரும் விட்டு போயிட்டாங்க. கலைஞர் சொன்னார் ஒரு வாட்டி, அதிமுக திமுக உடைச்சது எம்ஜிஆர் கூட இல்லையா, கோபால்சாமி உடைச்சிட்டாயா? அப்படி திமுகவை ஆட்டி பார்த்த வைகோ ஆடி போய் கிடக்கிறார்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் Prakash M Swamy சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அது இல்லாமல் இன்னைக்கு வந்து மோகன் பகவத் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடிக்கு வந்து 75 வயசு ஆக போகுது, அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு மற்றவங்களை வழிவிடணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
மோடிக்கு செப்டம்பர்ல 75 வயது ஆக போறது உண்மைதான். அந்த ரூல் மோடிக்கு அப்ளை ஆகுமான்னு தெரியலையே.
ஏன்னா இப்போ வந்து அது இல்லாமல் பிஜேபி தான் மோடி, மோடி தான் பிஜேபின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்துச்சுல்ல இந்தியாவில்.
ஏன்னா அவர் நாட்டினோட பிரதமராக இருக்கார். India is Indira, Indira is இந்தியாங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக BJP is Modi, Modi is பிஜேபின்னு ஆயிடுச்சு. அது தடுக்க முடியாது. RSS அதனால் இருதலை கொல்லி எறும்பா இருக்குது. அவர் பகச்சிக்கவும் முடியல, இறங்குன்னு சொல்லவும் முடியல, கரணியம் பண்ணுன்னு சொல்லவும், கரணியம் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அத்வானி முரளி மனோகர் ஜோஷியெல்லாம் கோச்சிக்கிறாங்க.
ஓகே சார்.
ஏங்க எங்களை மட்டும் வீட்டுக்கு காமிச்சிங்களே, வெங்கையா நாயுடு வீட்டுக்கு காமிச்சிங்களே, இவர் மட்டும் ஏன் வச்சிருக்கீங்க கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. மோடி பிரதமராக இருந்தால் கூட அவரும் ஒரு பாஜகவோட உறுப்பினர், தொண்டர் தான்.
ஆமாம்.
மற்றவங்களுக்கு என்ன ரூல் அப்ளை ஆகுமோ அந்த ரூல் தான் இவருக்கும் அப்ளை ஆகும். பிரதமராக இருந்தால் மட்டும் தனியாக. அதனால தான் மோகன் பகவத் கேட்டிருக்காரு, நீங்களா விலக போகிறீங்களா இல்லை நாங்கள் ஏதாவது முடிவு பண்ணிட்டோமா அப்படிங்கிறோட இண்டிகேஷன் தான். அதெல்லாம் அமித்ஷா ஒன்று சொல்லியிருக்கார், நான் ஓய்வு பெறப் போகிறேன், ஓய்வு பெற்றால் இயற்கை விவசாயம் செய்வேன். ஏங்க அப்போ அமித்ஷாவோட பிரதமர் கனவு என்ன ஆச்சு?
ம்.
அடுத்த பிரதமர் நான் தான் சொல்லிட்டு இருந்தீங்களே, அதுவும் போச்சு. அப்போ என்ன நடக்குது பிஜேபியில்?
ஏன்னா அமித்ஷா வந்து பிரதமர் நாற்காலி மீது ஆசையை வைத்து மோடிக்கு பிறகு அந்த இடத்துல நம்ம தான் உட்காரணும் அப்படின்னு திடமாக இருந்தார். இத்தனைக்கும் அவருக்கு தெரியும் 2 குஜராத்திகளுக்கு அடுத்தடுத்து கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஆசை யாரை விட்டது? அவர் எனக்கு அடுத்த பிரதமர் நான் தான் பிளான் பண்ணியிருந்தார். எல்லாம் இப்போ முதலுக்கே மோசமாக போச்சப்போ.
சரி, இப்போ RSS எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து ஒரு முக்கியமான டெசிஷன் மேக்கிங் வந்து பிஜேபியை பொறுத்தவரையும். இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன கொஸ்டின் வருதுன்னா, RSS BJP இருக்காங்க, இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு மேலே வந்து இப்போ மோடி அமித்ஷான்ற பவர் வந்து RSS விட அதிக முக்கியத்துவம் பெரும் பதவிகளாக ஒரு பர்சன்ஸாக மாறிட்டாங்களோ?
கண்டிப்பாக மோடி அமித்ஷா தான் RSS BJP எல்லாத்துக்கும் தலைவர்.
ஓகே சார்.
மோகன் பகவத் RSS மட்டும்தான் தலைவர், எல்லாத்துக்கும் சேர்ந்த தலைவர் மோடி அமித்ஷா தான்.
அதனால தான் RSS நம்ம கையை விட்டு இப்போ பிஜேபி போயிடுச்சு, ரெண்டு பேருக்கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு மகன சங்கட்டம் இருக்குமோ?
ஆமாம், RSS என்ன சொல்லிச்சான், ஆட்சியை நீங்கள் கவனிச்சுக்கோங்க, கட்சியை நாங்கள் பார்த்துக்கிறோம், கட்சியை எங்கிட்ட விட்டுருங்க.
ஓகே சார்.
ஏன்னா கட்சி நீங்கள் ஆரம்பிக்கலை, தீன்தயாள் உபாத்தியாயா போன்ற பெரும் தலைவர்கள் ஆரம்பித்த ஜனசங்கம், அப்புறம் உருமாறி பாரதிய ஜனதா கட்சி, அது வந்து அடல் பிகாரி வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி இவங்கெல்லாம் தொடங்குற கட்சி. நான் கட்சியை பார்த்துக்கிறோம், நீங்கள் ஆட்சியை பார்த்துக்கங்க. அதுக்கும் பாஜக இடம் கொடுக்கல. கட்சி நாங்களே பார்த்துப்போம், ஆட்சி நாங்களே பார்த்துப்போம். நம்ம RSS dummy பீஸா. RSSல
ஆனால் RSS role வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது 2024 எலெக்ஷன்ஸில் இருந்துச்சு. அதுக்கடுத்து கண்டினியூஸாக வந்து இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து ஹரியானாவில், இப்போ மகாராஷ்டிரா நடக்கும்போது
மகாராஷ்டிராவில் பிஜேபி ஜெயிச்சது காரணமே RSS தான்.
இப்போ அவ்வளோ பவர்ஃபுல்லான RSS வந்து இவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ஏன்னா நம்மளை மீறி யார் இருக்கா பிஜேபியிலன்ற ஒரு திமிர், அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அடங்காப்படாரித்தனம், ஒரு பெரிய ஒரு ஈகோ.
ஓகே சார்.
என்னை மீறி யார் இருக்கான் பிஜேபியில், நான் தான் தலைவன், அந்த மாதிரி நினைக்கிறவர்களுக்கு என்றைக்குமே வந்து எதிர்காலம் பிரகாசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. கட்சியை மீறி ஒருத்தர் போயிட்டார்னா அவர் வந்து கட்சி கட்டுப்பாடை இருந்தவராக கருதப்படுவார். ஆனால் மோடி கேஸில் என்ன நடக்கும்னு தெரியாது.
Okay sir.
RSS சரி இன்னும் 4 வருடங்கள் கண்டினியூ பண்ணுங்க, 3 ஆண்டுகள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுதா, இல்லை 75ஓடு முடிச்சுக்காங்க, நாங்கள் வேறு பிரதமர் இப்போ நிதின் கட்கரி கொண்டு வரோம் அந்த மாதிரி சொல்கிறதா? ஏன்னா நெஜ்மா எப்புத்துல்லா போன்ற ஆளுநர்களையே 75 வயது ஆனா விட்டு வீட்டுக்கு அமிச்சிங்க. கர்நாடகாவில் இருக்கிற தலைவர்களில் யார் யார் வயசானவங்களோ அவங்களெல்லாம் ஓரம் கட்டினீங்க.
ஆமாம்,
எடியூரப்பா ஓரம் கட்டினீங்க,
அத்வானிக்கும் அதுதான் நடந்துச்சு.
அத்வானியை ஓரம் கட்டினீங்க, முரளி மனோகர் ஜோஷி, ஜஸ்வந்த் சிங், யஷ்வந்த் சின்ஹா எல்லாரையும் ஓரம் கட்டினீங்க, சத்ருகன் சின்ஹா எல்லாம் ஓரம் கட்டிட்டு இப்போ நீங்கள் மட்டும் 80 வயசு வரைக்கும் இருந்தீங்கன்னா, இப்போ 75க்கு அப்புறம் 4 வருட ஆண்டுகள் பிரதமராக மோடி இருந்தார்னா 79 80 டச் பண்ணுவார்.
ஆமாம்
அப்போ அந்த 75 லால அஃபெக்ட் ஆனவங்க அந்த 75வது பிரிவு வயது அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாஜக என்ன பதில் சொல்ல போகிறது என்பதை பார்க்கணும்.
பிரிவு.
மோடி மட்டும் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிடுங்க. Modi special, Modi magic work ஆகும், மற்றவங்களுக்கெல்லாம் அந்த ரூல் கிடையாது, அத்வானிக்கெல்லாம் அது கிடையாது, முரளி மனோகர் ஜோஷி கிடையாது, ஓப்பனாக சொல்லிடுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ஸோ இப்போ பிஜேபி பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பிரசிடெண்ட்டாக வந்து ஒரு பெண் இல்லை இருந்ததில்லை அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் பேசும்போது பிஜேபிக்கு ஒரு விமன் பிரசிடென்ட் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேசுகிறாங்க. நிர்மலா அம்மா பேர் கூட அதிகமாக அடிபடுது அப்படின்ற பேசுகிறாங்க. எவ்வளோ சான்சஸ் இருக்குது?
புரந்தரேஸ்வரி பேரை சஜஸ்ட் பண்ணதான் கேள்விப்படுறோம்.
Okay sir.
NT ராமாவோட மகள், நல்ல சிறந்த பேச்சாளர், சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், தென் மாநிலங்களுக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவர். ஆனால் அவர் காங்கிரஸில் ரொம்ப வருஷம் இருந்தார்.
Okay sir.
காங்கிரஸ்காரராக தான் அவர் அறியப்படுகிறார். அது RSS விரும்பலை.
Okay
RSS என்ன சொல்லுது, முகம் தெரியாத ஒரு RSS தலைவர் நாங்கள் தரோம், அவரை தலைவராக போடுங்க, எங்களுக்கு இந்த ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குது, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறது, மீடியா பார்க்கறது, மீடியா கிளாரில் வருது, எதுவும் தேவையில்லை, வேலை செய்கிற ஆள் வேணும்.
okay.
RSS என்றைக்குமே அப்படி தான், வேலைக்கு தான் முக்கியமே தவிர மூஞ்சி காட்ட மாட்டாங்க.
ஸோ மோடியோட கண்டெம்பரரிஸாக சொல்லப்பட்ட இப்போ சிவராஜ் சிங் சௌகான்லாம் ஆர்எஸ்எஸோட பேக்ரவுண்டில் RSS ஒரு பிள்ளைன்னு சொல்கிற பரவாயில்ல தான் அவரவே ஓரம் கட்டியிருக்காங்கல்ல.
அவரை ஓரம் கட்டாங்க. RSSல நிதின் கட்கரி உட்பட அனைத்து RSS ஆதரவாளர்களும் மோடி ஆட்சியில் ஓரங்கட்டப்பட்டார்களா என்றால் கண்டிப்பாக ஓரம் கட்டப்பட்டார்கள். அது எந்த அரசியல் நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் மறுக்க முடியாது.
Okay sir.
நீங்கள் மோடி கிரேட்டாக இருக்கலாம், அதை பற்றி யார் எந்த ரெண்டு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மோடி யாரை எதிர்ப்பாளர்னு நினைக்கிறாங்களோ அவங்கள உடனே ஓரம் கட்டிடுவார்.
Okay sir.
Vasundhara Raje ஆட்டம், சிவராஜ் சிங் சௌஹான் ஆட்டம், யார் வேணா ஆட்டம். யோகி ஆதித்யநாத்துக்கே ஒரு காலத்தில் வந்து சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் மதில் மேல் பூனையாக வச்சுருந்தாங்க. அப்புறம் யோகி தன் பலத்தை நிரூபித்ததுனால் இப்போ கப்சிப்னு ஆயிட்டாங்க.
Okay sir.
அதனால் மோடி எதிர்ப்பாளர்கள்ங்கிறத வார்த்தையே கிடையாது. எல்லாரும் மோடிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் பிஜேபியில், RSSல. ஆனால் மோடி யாரை தன்னுடைய எதிராளின்னு நினைக்கிறாரோ அவங்களுக்கு எதிர்காலம் கிடையாதுங்கிறது உண்மை.
ஸோ இப்போ வந்து tamilnadu politics எடுத்துக்கிட்டால் இப்போ திமுக கூட்டணி இருக்காங்க. திமுக கூட்டணியில் ஒரு முக்கியமான கட்சியாக பார்க்கப்படுறது வந்து மதிமுக. மதிமுகக்குள்ளே இப்போ உட்கட்சி பூசல் அதிகமாகிடுச்சோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. ஏன்னா மல்லை சத்யாவுக்கும் வைகோக்கும் நேரடியாக ஒரு வாக்குவாதம் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. வைகோ வந்து பத்திரிகையாளர்கள்லாம் வெளியே போனால் அவங்களாம் ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுகிறாரு. இது எப்படி நம்ம பார்க்குறது?
வைகோ இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்லைங்க. It's a great parliamentarian.
Okay sir.
அவரை மாதிரி ஒரு சிறந்த பாராளுமன்றவாதி தமிழ்நாட்டில் பார்க்கறது கஷ்டம்.
திமுகவில் இருந்த பொழுது கலைஞரின் மனசாட்சியாக டெல்லியில் அவர் ஆற்றிய உரைகள் பிரதமரே வந்து உட்கார்ந்து கேட்பார் வைகோ பேசும்பொழுது.
ஆமாம்.
அப்படி ஒரு சில்வர் டங் ஆரேட்டர். இப்போ என்னத்தினாலேயோ தடுமாறுறார். ரொம்ப ஏஜ் ஃபேக்டராக இருக்கலாம்.
Okay sir.
உடன் வயது மூப்பு என்பது உங்களுக்கு வரும், எனக்கு வரும், எல்லாருக்குமே வரும்.
ஆனா கூட இருந்தவரே ஒரு துரோகின்னு சொல்றதை நம்ம எப்படி எடுத்து?
அது ரொம்ப தவறு. ஏன்னா அத்தனை பேர் உங்களை விட்டு போன போது உங்க கூட இருந்தது மல்லை சத்யா. எல்லாரும் விட்டு போயிட்டாங்க.
ஆமாம் சார்.
கலைஞர் சொன்னார் ஒரு வாட்டி, யோ அதிமுக திமுக உடைச்சது எம்ஜிஆர் கூட இல்லையா, வைகோ உடைச்ச, கோபால்சாமி உடைச்ச, கோபால்சாமி சொல்லுவார், கோபால்சாமி உடைச்சிட்டாயா, 9 மாவட்ட செயலாளரை கொண்டு போயிட்டாயா, எம்ஜிஆர் கூட அப்படி பண்ணலையா அப்படின்னு வருத்தப்பட்டார் கலைஞர்னு சொல்லுவார்கள். அப்படி திமுகவை ஆட்டி பார்த்த வைகோ ஆடி போய் கிடக்கிறார். மல்லை சத்யா போன்ற திறமையான நிர்வாகிகளை இழந்ததுனால, இழக்க போவதனால மதிமுகவுக்கு பெரிய பலத்தால் அடி விழும். மல்லை சத்யா செட்டில் ஆயிடுவார்.
ஓகே.
அவர் நினைச்சா கட்சியை ரெண்டா உடைக்க கூட முடியும். மல்லை சத்யா ஆதரவாளர் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டா உடைச்சி அவர் திமுகவில் கொண்டு போய் ஐக்கியம் ஆயிடுவார். ஏன்னா அவர் போகிற ரூட் அதுதான். அப்போது வைகோ திமுகவில் செல்லா காசு ஆயிட்டாருன்னா எங்கே போவார்? அரசியல் எதிர்காலம் எங்கே இருக்கு?
அதான் சார், இப்போ வந்து நம்ம பேசும்போது என்ன பேசுறோம்னா மல்லை சத்யான்னு பேசுறோம். மல்லை சத்யாவை எதுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அவரோட பையனை தான் பார்க்குறாரு.
ஆமாம்,
ஆனா வெளியே வரும்போது என்ன சொன்னாரு, நாங்கள் வந்து வாரிசு அரசியலுக்கு எதிரானவரா அப்படின்னு ஒரு இமேஜ் அவருக்கு இருந்துச்சு. இப்போ வந்து மறுபடியும் அவருடைய வாரிசை கொண்டு வந்து இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
துரை வைகோ கொண்டு வரணும்னு விரும்பியவர்களில் முதன்மையானவர் மல்லை சத்யாங்கிறது பாதி பேருக்கு தெரியாது.
Okay sir.
மல்லை சத்யா தான் சொன்னாராம், தலைவரே உங்களுக்கு ஓய்வு தேவை, சுற்றுப்பயணம் பண்ண முடியாது, தம்பிக்கு கொடுங்க. அப்படி ஒரு பரந்த மனப்பான்மை உள்ள மல்லை சத்யாவையே நீங்கள் சந்தேகப்பட்டு திமுகவின் துரோகி, திமுகவின் கை கூலியெல்லாம் பேசுனீங்கன்னா ஸ்டாலினுக்கு கோபம் வராதா? மதிமுக திமுக கூட்டணியில் வந்த பிறகு ஒரு மதிமுக ஆளை கூட ஸ்டாலின் தன் கட்சியில் சேர்த்துக்கல.
ஓகே.
இப்ப சேர்த்துட்டார் 3 மாதம் முன்னாடி.
ஆமாம்,
என்ன காரணம்? வைகோவின் போக்கு அவருக்கு பிடிக்கல.
வைகோ மேல. ஏன்னா இப்போ வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் வந்து துரை வைகோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்டதாகவும் அது ஒரு News இருக்கு.
ஆமா, துரை வைகோ டெல்லியில பாஜக அமைச்சர்களோட தான் நெருங்கி பழகிறதா திமுக எம்பிக்கள் ஸ்டாலினிடம் போட்டு கொடுத்துட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவர் திமுக கூட்டணியில் இருந்து ஜெயிச்சவர் தான் துரை வைகோ.
இப்போ வந்து அது நட்பு ரீதியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறாரா இல்லை வந்து அரசியல் ரீதியாக பழகுறாரான்ற கொஸ்டின்.
நட்பு ரீதியாக பழகுவதற்கு அவருக்கு இன்னும் வயதும் அனுபவமும் வர இப்போ டிஆர் பாலு பழக வச்சுங்க, ஒத்துக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா அவர் 40 ஆண்டு காலம் எம்பியாக இருந்தார், அவர் பார்க்காத பிரைம் மினிஸ்டர் கிடையாது, எல்லாரோடையும் பழகுவார்.
வைகோக்கே எடுத்துக்கலாம். வைகோவே பிஜேபி கவர்மெண்ட்ல இருந்தவர்.
வைகோ எடுத்துக்கலாம், கனிமொழி எடுத்துக்கலாம். கனிமொழி அமித்ஷா வந்து அப்பா மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் அரசியல் ஆளுமைகள்.
ஆமாம்
நேத்தி முளைச்ச நீங்கள் போய் பாஜக மினிஸ்டரோட உட்காந்து பேசுறீங்கன்னா அது ஸ்டாலின் கோபம் வருமா வராதா? கண்டிப்பாக கோபம் வரும். ஸோ மதிமுகவும் எப்படி ராமதாஸ் அன்புமணி தகராறுல அந்த கட்சி உடைய போதும், அதே மாதிரி வைகோவோட போக்கினால், வைகோ நல்லவர்களை எதிரியாக்கி கொள்ளும் போக்கினால் மதிமுகவும் உடைஞ்சு மல்லை சத்யா ஒரு அணியை எடுத்துட்டு திமுகவில் போய் இணைஞ்சார்னா நஷ்டம் வைகோக்கு தாங்கிறது அவர் உணரணும்.
சரி, இப்போ வந்து மதிமுக எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு ஒரு முக்கியமான ஓட் பேங்க்ஸ் இருக்குது, தெலுங்கர்கள் ஓட் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து அதே ஓட் பேங்க்ஸ்ல வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் ஆகிற இன்னொரு கட்சி வந்து தேமுதிக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மதிமுகவுக்கு ரீப்ளேஸ் பண்ணதான் தேமுதிகவை உள்ள வர மாதிரி இப்போ வந்து பிரேமலதாவோட தம்பி வந்து இங்கே வந்து திமுகவோட மேடையில் பகிர்ந்துக்கிறாரோ?
ஸ்டாலின் ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு பிளான் பண்ணார்னா அதில் தேமுதிக உள்ளே எடுத்துக்க தயாராக இருப்பார்.
ஏன்னா மேடையில் பகிர்ந்துக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆனால் ஆமாம், ஆனால் தேமுதிகவோட டிமாண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே சார்,
எல்லா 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 டிமாண்ட்ஸுமே, நான் எல்லா டிமாண்டுன்னு சொல்கிறது எல்லா டிமாண்டுமே
எங்கே போனாலும் பெரிய பெரிய டிமாண்டாக வைக்கிறாங்க.
பெரிய டிமாண்டாக வைக்கிறீங்க. சீட்டு மட்டும் டிமாண்ட் இருந்தால் பரவாயில்ல, மற்ற டிமாண்டும் வைக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒன்று, ராஜ்யசபா சீட்டு மட்டுமே குறிக்கோள். இந்த பாமக, தேமுதிக இதுக்கெல்லாம் ராஜ்யசபா சீனா தேர்தலில் நிற்காமல் எம்பி ஆவது எப்படி அப்படின்னு ஒரு புஸ்தகம் போட்டிங்கன்னா அந்த புஸ்தகத்தில் இடம் பெறக்கூடிய இவங்கெல்லாம் தேர்தலே நிற்காம 6 வருஷம் எம்பியாக இருக்கணும். அதுக்கு கமலஹாசன் ஸ்டாலின் வந்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுத்து விட்டார்.
ஓகே
அந்த மாதிரி அன்புமணிக்கு, அப்புறம் வந்து இவருக்கு, எல்லாருக்கும் கொடுக்கறதா இருந்தால் எப்படி வந்து கட்சி அவங்க கட்சியை காப்பாற்றிக்க முடியும்?
சார், இந்த இடத்துல தான் இந்த
அதிமுக தான் இந்த வாட்டி 2 எம்பியும் இன்பதுரைக்கும் 300 கட்சிக்காரர் கொடுத்தது. ஏன்னா முடியாது, வெளியாறு கிடையாதுன்னு சொல்லிடுச்சு.
ஆமாம் சார்.
ஆகவே திமுக கூட்டணியில் மதிமுக வெளியேறினால், ஏன்னா இப்போ மல்லை சத்யா அங்கே போய் சேர்ந்துட்டாருன்னா வைகோக்கு அந்த கூட்டணியில் இடம் இல்லை.
Okay sir.
மல்லை சத்யா கட்சியை உடச்சிட்டு கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னா, இல்லை மல்லை சத்யா மதிமுக அப்படின்ற பேரில் போனாலும், எந்த பேரில் போனால் என்ன, ஜெயிக்க வைக்க போகுது ஸ்டாலின்.
போனார் ஸ்டாலின்.
ஸ்டாலின் தான் ஜெயிக்க வைக்க போகிறார் மல்லை சத்யா. ஆனால் மல்லை சத்யா எந்த பதவியும் இது வரைக்கும் வகிச்சது இல்லைங்க.
எந்த ஒரு எம்எல்ஏ எம்பி பதவியும் வகிச்சதில்லை, ராஜ்யசபா சீட் கூட அவர் குடிச்சதில்லை.
Okay sir.
ஆகவே இது என்னன்னா, மல்லை சத்யா வந்து மதிமுக உடைச்சுன்னு அதிமுக கூட்டணியில் போய் இருந்தார்னா அந்த கூட்டணியில் வைகோ இருப்பது கடினம். அப்போ அவர் என்டிஏக்கு தான் வரணும். அப்போ அவர் அதிமுக பாஜக அந்த கூட்டணி, எந்த கூட்டணி வேண்டான்னு சொன்னாரோ இல்லை தனித்து விடப்படுவார்.
ஆமாம்.
தனித்து விடப்பட்டார்னு ஒன்றும் பண்ண முடியாது, அம்மன் ஆயிடும். ஆகவே வைகோ கோபத்தினால் எடுக்கும் முடிவு அவருக்கு எதிராக அமையுமானா அவருக்கு எதிராக அமையும்னு சொல்லலாம்.
சார், இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து அதிகமாக நம்ம வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர்களே பேசின ஃபேஸ் வந்து விஜயோட ஃபேஸ். விஜய் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் பாஜக கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ விஜயோட இந்த முடிவு வந்து யாருக்கு பாதிப்பு இல்லை யாருக்கு சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சரி, விஜய் இப்போ இருக்கிற முடிவில் திடமாக இருப்பாரான்னு நமக்கு தெரியாது.
Okay sir.
ஜனவரிக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. ஜனவரியில் கூட்டணிங்க நானும் சொன்னாலும் பண்ணலாம். இது என்ன ஒரு ரெண்டு டபுள் ஹெட் ஸ்வாடும்பாங்க, ரெண்டு பக்கம் வெட்டக்கூடிய கத்தி. ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணால் விஜய்க்கு மவுஸ் அதிகமாகி பாப்புலாரிட்டி அதிகமாகி அதிகமான வாக்கு சதவீதம் கூடி பார்கெனிங் பவர் அதிகமாக வரலாம்.
பார்கனிங் பவர் அதிகமாக
இல்லையா அதுக்குள்ள திமுக அதிமுக கூட்டணி கதவுகள்லாம் அடைக்கப்பட்டால் தனித்து விடப்படுவார்.
தனித்து அவர் களம் காணணும்.
தனித்து களம் காண்டார்னா சீமான் மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
Okay sir.
இப்போ 20, 35, 40, 50 சொல்றாங்க. அது வந்து விஜய் வந்து அன்டெஸ்டட் ப்ராடக்ட், இன்னும் பரிசோதனைக்கு உட்படாத ஒரு கட்சி.
Okay sir.
எந்த தேர்தலையும் இது வரைக்கும் போட்டி போடல. வாக்கு சதவீதம் என்ன, மக்களிடம் அதுக்குள்ள செல்வாக்கு என்ன, எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் பேசப்படுகிறது.
ஆமாம், ப்ரூவ் ஆகலை.
இன்னும் ஒரு ப்ரூவால 15ன்னு சொல்கிறாங்க, 8 கூட இருக்கலாம், 10 கூட இருக்கலாம், பர்சன்டேஜ் நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க கிளைம் பண்ணுறது 25, 30, 40 கிளைம் பண்ணாங்க. அது ஒரு அரசியல் கட்சியோட ஒரு வளர்ச்சி, தப்பாக சொல்ல முடியாது.
அவங்க கட்சிக்கு அப்படி தான் பேசுவாங்க.
ஆனால் விஜய் நாளை காத்தால முடிவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்களாம் விஜய்க்கு.
ஓகே சார்.
அதிமுகலேருந்து ஜாயின் பண்ணுறீங்களான்னு. பண்ணலைன்னா அவர் கைட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு தோணுது.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.